வீரன் அழகுமுத்துக்கோனின் முன்னூத்தி பதினான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வேளச்சேரி பெரியார் நகர் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள அழகு முத்துகோனின் திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினருமான திருமாவளவன் மாலை அணிவித்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். இதில் திராவிட முன்னேற்றக் கழகம் நூத்தி எழுபத்தி ஆறாவது வட்ட செயலாளர் முருகவேல், வழக்கறிஞர் காசிநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அப்படியே எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
யாரும் இல்லை, யாரும்
நிக்கிறாங்க.
கூப்பிட்டு.
ஆ, சீட் வாங்கிக்கோங்க.
போட்டோ மறைக்காது.
அண்ணா, அப்படியே எல்லாம் இங்க பாருங்கண்ணா. அண்ணா, எல்லாம் இங்க பாருங்க.
அப்படியே வாங்கிட்டு அப்படியே வரணும்.
வாங்கிட்டு.